தொடங்கிட நமது அஞ்சல் துறை தலைவர் அவர்களை தனது பொற்கரங்களால் பச்சை கொடி காட்டி தொடங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே wait, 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 wait. அப்படியே இருங்க. அப்படியே இருங்க. அதுக்காக தாண்டாதீங்க. சார், சார், ஆபீஸ்க்கு ஆகும் சார்.
நமது அஞ்சல் துறையின் சார்பில் ஒவ்வொரு வருடமும் தூய்மை பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. கடந்த 2014ஆம் ஆண்டிலிருந்து தூய்மை பிரச்சாரம் வெகு சிறப்பாக நாம் செய்து கொண்டு வருகின்றோம். அதில் இந்த வருடம் நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை ஸ்வச்சதா பக்வாடா, அதை இரு வாரத்திற்கு கொண்டாடப்பட வேண்டும். அதில் ஒரு பகுதி வந்து ரேலி ஏதாவது நடத்த வேண்டும் என்பது. ரேலினா நம்ம சைக்கிள் பேரணி அல்லது பைக்கு ரேலி இந்த மாதிரி தான் நடத்துவோம். ஆனால் முதல் முறையாக வந்து நம்ம வந்து ஒரு புல்லக் கார்ட் ரேலி, அதாவது மாட்டு வண்டி பேரணி. நீங்கள் என்னடா இது திடீர்னு இந்த பேரணிலாம் விட்டு மாட்டு வண்டி பேரணி நடத்துகிறாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா மாடுகள் வந்து மனிதனுடைய நண்பர்கள். உழவுதான் உணவுக்கு ஆதாரம். உழவு இல்லைன்னா நம்ம யாருமே கிடையாது. ஸோ இந்த சமுதாயம் செழிக்க வேண்டுமானால் மாடுகளை நாம் வந்து போற்ற வேண்டும். அந்த புல்லட் கார்ட்டுங்கிறது வந்து, அதாவது மாட்டு வண்டிங்கிறது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலானது, எக்கோ ஃப்ரெண்ட்லி, கம்யூனிட்டி ஃப்ரெண்ட்லி, இப்படி பல நன்மைகளை கொண்டது. இதை வந்து கிராமப்புறத்தில் வந்து இது மாட்டு வண்டிக்கு ரொம்ப தெய்வத்துக்கு இணையாக வந்து அதை கருதுவாங்க. மாடுகளையும் மாட்டு வண்டியும் வந்து ரொம்ப உயர்வாக கருதுவாங்க. இதை வந்து நம்ம இப்போ உள்ள சொசைட்டிக்கு வந்து நம்ம இதை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தில் நமது மத்திய மண்டல அஞ்சல் துறை தலைவர் அவர்கள் நம்ம இதில் வந்து 12 மாவட்டங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாம் தஞ்சை மண்ணை தேர்ந்தெடுத்து அதுலேயும் அதிகமான நெல் விளைச்சல். ஏன்னா காவிரி ஆறு வந்து நம்ம வந்து பூண்டி பக்கம், பூண்டிக்கு திருக்காட்டுப்பள்ளி இடையில ஓடுது காவிரி ஆறு. இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இங்க மாட்டு வண்டி பேரணி நடத்துவோன்னு அவங்க கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த மாட்டு வண்டி பேரணி இன்று சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று திருச்சியிலிருந்து வருகை தந்துள்ள நமது மத்திய மண்டல அஞ்சல் துறை தலைவர் அவர்களை வருக வருக என உங்கள் அனைவரும் சார்பாக இந்த நேரத்தில் நான் வரவேற்கின்றேன்.
இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள தஞ்சை கோட்ட கண்காணிப்பாளர் திரு தங்கமணி அவரது டீம் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அதே போல நமது இந்த தஞ்சாவூர் வடக்கு உட்கோட்டத்தை சேர்ந்த அனைத்து ஊழியர்கள், டிவிஷன் ஆபீஸ் ஊழியர்கள், கிளை அஞ்சலக ஊழியர்கள், பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் அனைவரும் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்கின்றேன். அதோடு இந்த பேரணிக்கு மிக சிறப்பு சேர்க்கும் வகையில் மாட்டு வண்டி பேரணிக்காக வருகை தந்துள்ள உரிமையாளர்களும் அவர்களை காளைகளையும் நான் இந்த நேரத்தில் அஞ்சல் துறை சார்பாக.
ஒவ்வொரு வருஷமும் நிறைய இம்பார்ட்டண்ட் இந்த மாதிரி முக்கியமான தினங்கள், நிகழ்வுகளை வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சல் துறையில் நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவோம். இந்த வாட்டி நவம்பரில் வந்து ஸ்வச்சதா பக்வாடா, அதாவது சுற்றுப்புற சூழலில் நம்ம வந்து சுத்தமாக எப்படி வச்சுக்கிறது, அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கான பேரணி செய்யணும், லெக்சர், ஒர்க் ஷாப் அந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய நிகழ்வுகள் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அப்படி இன்னைக்கு வந்து நம்ம இங்கே தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் பண்ணது தான் புல்லக்காட் ரேலி அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே சைக்கிள் ரேலி பண்ணுவோம், வாக்கத்தான் பண்ணுவோம். காலையில் எல்லாருக்கும் வந்து ஒரு நம்ம ஸ்டாஃப் எல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் இந்த ஒரு இடத்துலேருந்து அந்த ஒரு இடத்துக்கு போய் வழியில் போகும்போதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து அந்த சின்ன சின்ன நோட்டீஸில் என்ன ஈவெண்ட்னா என்ன, போஸ்ட் ஆஃபீஸில் என்ன செய்கிறோங்கிறத சொல்லிகிட்டே போவோம். இந்த வாட்டி அந்த மாதிரி பண்ணும்போது ஏன் நம்ம வந்து புல்லக்காட் ரேலி பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா வந்து புதுசாக ஏதாச்சும் செஞ்சோன்னா மக்களுக்கு வந்து என்னமோ செய்கிறாங்க, சரி அதை பற்றி தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆவல் வரும் இல்லையா? அதனால தான். அதே மாதிரி இப்போ நம்ம நீங்கள் வந்து இன்டர்வியூ எடுக்கிறீங்க, நாளைக்கு நியூஸில் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், சரி சுத்தத்துக்காக போஸ்ட் ஆஃபீஸில் இது பண்ணியிருக்கிறாங்க, போஸ்ட் ஆஃபீஸோட பேரும் நல்லா வெளியில் தெரியணும், அது நம்ம என்ன மெசேஜ் சொல்ல வரோம் அப்படிங்கிறதும் வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்கு மாட்டு வண்டி அவங்களோட உரிமையாளர்கள் அதை நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணி அதை டெக்கரேட் பண்ணி எல்லாம் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். தஞ்சாவூர் டிவிஷனில் இருக்கிற எங்கள் ஸ்டாஃப் வந்து ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
மக்களும் வந்து வழியில் நீங்கள் வரும்போது பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்தாங்க. நம்ம பாம்ப்ளெட்ஸ் கொடுக்கும்போது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால வந்து ஊரில் இருக்கிற ஒரு 10 பேருக்காச்சும் இந்த மெசேஜ் போய் அதை வந்து நம்ம சுற்றுச்சூழல் நம்ம வந்து நீட்டாக வச்சுக்கணும், மக்கும் குப்பை மக்காத குப்பையை வந்து நம்ம பிரிக்கணும், சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மெசேஜ் வந்து போய் சேர்ந்ததுன்னா அதுவே வந்து எங்களுக்கு பெரிய சக்ஸஸ். இதையும் தாண்டி போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிறது வந்து ஏதோ போஸ்ட் ஆஃபீஸுக்கு வேலையாக வர்றவங்களுக்கு மட்டும்தான் போஸ்ட் ஆஃபீஸ் பற்றி தெரியுது. ஆனால் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு முகாம், விழிப்புணர்வு ஆக்டிவிட்டீஸும் செய்கிறாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். அதனால போஸ்ட் ஆஃபீஸுக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி.